பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். Irai Bhakthi Tv சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த பதிவில் நம்ம குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்போது நிகழப்போகிறது, இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு எந்தெந்த ராசிகளுக்கு ராஜயோக நிலை, எந்தெந்த ராசிகளுக்கு குரு பகவானுடைய முழுமையான யோக பலன்கள், பார்வை பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறத மிகவும் தெளிவாக சுருக்கமாக பார்க்க போறோம். அதாவது குருவினுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிகளுக்கும் நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அதனால நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது நம்மளை ஊக்கப்படுத்தும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் இரவு பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு வருவார். மிதுன ராசிக்கு வரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் முதல்ல என்ன குரு அப்படிங்கக்கூடிய பலனை பார்ப்போம். அதுல மிதுன ராசி உங்களுடைய ராசியிலேயே சுயஸ்தானத்தில் குரு வருவதனால உங்களுக்கு ஜென்ம குரு அப்படிங்கக்கூடிய பலன். கடகராசி உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாவது இடத்தில் குரு பகவான் வர்றதுனால உங்களுக்கு விரய குரு அப்படிங்கக்கூடிய பலன். சிம்ம ராசிக்கார நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாவது இடத்தில் குரு பகவான் வர்றதுனால உங்களுக்கு லாப குரு அப்படிங்கக்கூடிய பலன். கன்னி ராசிக்கார நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்தில் குரு பகவான் வருவதால் உங்களுக்கு தொழில் குரு அப்படிங்கக்கூடிய பலன். துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வருவதால் உங்களுக்கு பாக்கிய குரு அப்படிங்கக்கூடிய பலன். அடுத்து விருச்சக ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாவது இடத்தில் குரு பகவான் பயணிப்பதால் உங்களுக்கு அஸ்தம குரு அப்படிங்கக்கூடிய பலன். தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடத்தில் குருவினுடைய பயணமானது இருப்பதால் உங்களுக்கு கலிஸ்தர குரு அப்படிங்கக்கூடிய பலன் அடுத்த ஒரு வருடத்திற்கு. மகர ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாவது இடத்தில் குரு பகவான் பயணிப்பதால் வேலை, கடன் மற்றும் ரோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரோக குரு அப்படிங்கக்கூடிய பலன் மகர ராசிக்கு. கும்பராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்தில் குரு பகவான் பயணிப்பதால் அதிர்ஷ்ட குரு அப்படிங்கக்கூடிய பலன்.
மீனம் ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காவது இடத்தில் சுகஸ்தானத்தில் குரு பகவான் பயணிப்பதால் சுககுரு அப்படிங்கக்கூடிய பலன். மேஷ ராசிக்கார அன்பர்களுக்கு மூன்றாவது இடமான முயற்சி அல்லது தைரியஸ்தானத்தில் குரு பயணிக்கிறார். இந்த குருவினுடைய பலமானது ரிஷப ராசிக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது இடத்தின் பலன், அதாவது குடும்ப குருவாக அடுத்த ஒரு வருடம் பலனளிக்க இருக்கிறார். இந்த குருவினுடைய ஸ்தானமானது இந்த மாதிரியான பலனை வெளிப்படுத்தும். அது இல்லாம நம்ம இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவானுடைய பார்வை, விசேஷ பார்வைகள் எந்தெந்த ராசிகளுக்கு விழும். குரு எப்பவுமே தான் இருக்கின்ற வீட்டை தாண்டி தான் பார்வையிடுகின்ற இடங்களுக்கு சுப பலனை வாரி வழங்கக்கூடிய கிரகமாக, ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு விஷயத்தை முழுமைப்படுத்தக்கூடிய கிரகமாக, சுப பார்வையின் மகத்துவம் பெற்ற கிரகமாக இருக்கிறதுனால குரு பகவான் உங்களுடைய மிதுன ராசியிலிருந்து துலாம் ராசியை ஐந்தாம் பார்வையாகவும், மிதுன ராசியிலிருந்து கும்ப ராசியை ஒன்பதாம் பார்வையாகவும், மிதுன ராசியிலிருந்து குருவினுடைய வீடாகிய தனுசு ராசியை ஏழாம் பார்வையாகவும் பார்வையிடுகிறார். இதுல எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல இந்த பார்வை பலன் அப்படின்னா, துலாம் ராசிக்கும் கும்பராசிக்கும் மிக அற்புதமான இந்த பார்வை, குருவினுடைய பார்வை நிறைய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னதான் சனி பெயர்ச்சி நாம் செய்து கொண்டு நம்மளை திருப்திப்படுத்திக் கொள்ளும்படியாக அமையும். அதே மாதிரி துலாம் ராசிக்கார நண்பர்களுக்குமே ரொம்ப வருடங்களுக்கு பிறகு குருவினுடைய பார்வை, எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நல்லதே நடக்காதா, எங்களுடைய ராசிக்கெல்லாம் ஒரு நிறைய நல்ல பலனை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய வாடிக்கையாளர்களுடைய எதிர்பார்ப்புக்கு இந்த வருடம் குருவினுடைய பார்வையானது உங்களுக்கு நிறைய சுப பலன்களை ஏற்படுத்தும். இந்த ஒன்பதாம் இடத்தில், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய குருவால் துலாம் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் வரும் அப்படின்னா, முக்கியமா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு நடுத்தர வயது திருமணமானவர்களுக்கு, குறிப்பாக நம்ம ஒரு இருபத்தி நான்குக்கு பிறகு ஒரு நாற்பதுக்குள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிக அருமையான காலகட்டமாக இந்த குருவினுடைய பார்வை, விசேஷ பார்வையானது நிறைய மன நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் அள்ளித்தரக்கூடிய காலகட்டமாக அமையும். தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு சாஸ்தங்கமான பார்வை, அது சமசஸ்துவமாக உங்களுடைய ராசி அதிபதியே உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டமானது நிறைய திருமணத்திற்கான யோகமும், நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கான யோகமும், நிறைய சுப செலவுகளுக்கான யோக நிலையும், பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யக்கூடிய ஒரு நியூட்ரலான நிலைமையையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக கட்டாயம் தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு அமையும்.
கும்பம் ராசிக்கார அன்பர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குருவினுடைய ஒன்பதாம் பார்வையானது ரொம்ப வருடமாக நடைபெறாம இருந்த நிறைய விஷயங்களுக்கு அப்படியே கேட் ஓப்பன் பண்ண மாதிரி நீங்க அடுத்தடுத்து நகரக்கூடிய காலகட்டமாக கும்பராசிக்கார அன்பர்களுக்கு குருவினுடைய ஒன்பதாம் பார்வை இருக்கும். இது இல்லாம குருவினுடைய ஸ்தான பலனில் வலிமை பெறும் ராசியாக ரிஷப ராசிக்கு தனஸ்தானத்தில் வரக்கூடிய குருவின் யோகம் நல்ல ஒரு ஆஹ் ராஜநிலையை அடையும். ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய பலாபலனை ரிஷபராசிக்கார அன்பர்கள் அதி அற்புதமாக அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சிம்மம் ராசிக்கார அன்பர்களுக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாவது இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் வர்றதுனால உங்களுக்கு இந்த குருவினுடைய யோக பலன்கள் நிறைய லாபகரமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம வந்து கட்டாயமாக சொல்லலாம். நிறைய சுப பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக இருக்கிறது. இது போன்ற பதிவுகளை அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் முழுமையாக போட இருப்பதால் நீங்கள் இறைபக்தி டிவியை சப்போர்ட் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.